ஒரு இனிமையான காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதை ஏற்று மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த கரூர் விவகாரம் என்று சொன்னால் இன்றைக்கு உலகத்துக்கே புரியக்கூடிய ஒரு பிரச்சனையாக மாறியிருக்கின்றது இந்த கரூர் விவகாரம். இந்த கரூர் விவகாரத்தில் நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விடயம் தான், சன நெரிசல்களில் சிக்கி 41 உயிர்கள் பிரிந்திருக்கின்ற நிலையில் இந்த ஒரு பிரச்சனையை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை தொடரில் உரையாற்ற இருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்றைய தினம் இந்த ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. தமிழக வெற்றி கழக தலைவரும் நடிகருமான விஜய் அவர்களை ஒரு சில பிரிவினர்கள் குற்றம் சுமத்தி வருகின்றார்கள். அதே நேரத்தில் ஆளுங்கட்சி தரப்பினரை இந்த பக்கத்தால் அவர்கள் குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது மாறி மாறி குற்றங்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு பக்கத்தில் அப்படியே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். பாதிக்கப்பட்டவர்களுக்கான தேவைப்பாடுகளை செய்வதற்கான நடைமுறைகளை செயற்படுத்த வேண்டும். உயிர்களின் பெறுமதியை எந்த ஒரு மனிதர்களாலையும் நிர்ணயிக்க முடியாது. நிச்சயமாக அதுக்கு எவ்வளவுதான் அந்த நஷ்டஈடுகள் உயிர்களுக்கு கொடுத்தாலும் நீங்கள் உங்களால் நிச்சயமாக ஒரு உயிரை கூட திருப்பி கொடுக்க முடியாதுன்றதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனால் இப்பொழுது இந்த ஒரு பிரச்சனையை வச்சு அரசியல் செய்வதற்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கின்றார்கள். இரு தரப்பாலையும் இப்பொழுது மாறி மாறி அவர்கள் அப்படி செஞ்சிருக்கலாம் இப்படி செஞ்சிருக்கலாம் என்ற கருத்து வேறுபாடுகளை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இந்த பிரச்சனைக்கான தீர்வு என்னன்றதை யாரும் அலசி ஆராயக்கூடிய நிலையில இல்லாத போல் தெரிகின்றது. ஆகவே இந்த ஒரு அடி மிகப்பெரிய ஒரு அடியாக தான் விஜய் அவர்களுக்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது விஜயை கைது செய்யப்பட வேண்டும், விஜய் மேல்தான் குற்றம், விஜய் தான் 7 மணித்தியாலங்கள் தாமதித்து வந்திருந்தார், விஜய் வேணுமுன்றே தாமதித்திருந்தார் என்று போன்ற கருத்துக்கள் எல்லாம் நம்மளுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் காணப்படுகின்றது. ஆனால் பொதுவான நியாயமான கருத்துக்களை முன்வைக்க வேண்டியது ஒவ்வொருத்தருடைய கடமையாக இருக்கின்றது. ஊடகவியலாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் நிச்சயமாக பொய்யான வதந்திகளை பரப்பினார் என்ற அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் இந்தியாவில். இதில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சரியான நியாயம் கிடைக்குமா என்று பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, நியாயம் கிடைக்கும், ஆனால் உயிர் கிடைக்காது. யார் என்னத்தை பேசினாலும் யார் என்னத்தை ஆறுதல் சொன்னாலும் இறந்தவர்கள் இறந்தவர்கள் தான். நிச்சயமாக நீங்கள் கொடுக்கக்கூடிய பணங்களால் அவர்களின் உயிர் மீண்டும் வரப்போவது கிடையாது. ஆனாலும் நிச்சயமாக ஒரு சில விடயங்களை பார்க்கின்ற பொழுது இந்த ஒரு பிரச்சனையை வச்சு அரசியல் பண்ணி கொண்டிருக்கிற விடயங்களை பார்க்கின்ற பொழுது மிகவும் வருத்தமாக காணப்படுகின்றது மனதுக்கு. இந்த ஒரு விடயம் நான் ஏற்கனவே கூறியது போல் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை கூட்டத்தொடரில் உரையாற்ற இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த அளவுக்கு இந்த ஒரு பிரச்சனை மாறி இருக்கின்றது. நிச்சயமாக 2 வாரங்களுக்கு தமிழக வெற்றி கழக தரப்பினரால் எந்த விதமான ஒரு கூட்டங்களையும் நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்ற ஒரு கருத்தையும் முன் வச்சிருக்கிறாங்க அந்த சைட்டால். சரி, பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். கிட்டத்தட்ட 41 உயிர் பிரிந்திருக்கின்றது. இந்த 41 உயிரையும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் நேரில் சென்று அவர்களை பார்வையிடாதது அது ஒரு மிக பரபரப்பான செய்தியாக மாறிக்கொண்டிருக்கின்றது. ஏன் அவர் இதுவரைக்கும் நேரடியாக அவர்களை பார்க்க செல்லவில்லை என்பது அது ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே அதற்கான காரணத்தை தெரிவுபடுத்தியிருந்தார்கள். இப்பொழுது பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பால் நிறைய கோபங்களோடு இருப்பார்கள். அவர்களை நேரடியாக சென்று பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அவர்களிடம் கோபத்தை அவர்களிடமிருந்து பார்க்க முடியும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இவர்களிடம் இருக்கின்றது. அதாவது அச்சம் கொள்கிறார்கள் என்று நேரடியாக சொல்லலாம். ஒருவேளை பாதிக்கப்பட்டவர்களால் ஏதாச்சும் பார்க்க செல்கின்ற விஜய்க்கு ஏதாச்சும் பிரச்சனைகள் ஏற்படுமா என்றதை அவர்கள் கருத்தில் கொண்டுதான் இவர்களை இன்னும் பார்க்க செல்லவில்லை என்றும் பல தரப்பினரால் பேசப்படுகின்றது. சரி, எது எப்படியோ 41 உயிர்கள் பிரிந்திருக்கின்றது. இந்த 41 உயிர்களில் மிக கவலையான விஷயம் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, சிறுவர்களும் அடங்கியிருக்கின்றார்கள். சிறுவர்களின் உயிர் வேறு மாதிரியும் பெரியவர்களின் உயிரை வேறு மாதிரியும் கணிப்பீடு செய்ய முடியாது. உயிர் என்று வருகின்ற பொழுது எல்லோருடைய உயிர் உயிர் தான். இதில் பிரிந்த 41 உயிர்களையும் பெறுமதியான உயிராகத்தான் கருத்தில் கொள்ள முடியும். இது சிறுவர்கள் பெரியவர்கள் என்று சொல்றதுக்கு பதிலாக என்னை பொறுத்த வரைக்கும் உயிர்கள் எப்பொழுதும் உயிர்தான். அது 50 வயதான உயிராக இருந்தாலும் உயிர்தான், ஒரு வயது குழந்தையுடைய உயிராக இருந்தாலும் அது உயிர்தான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே, இந்த ஒரு சேனலுக்கு யாரும் புதுசாக வந்துட்டு சொன்னாக்க மறக்காம இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்கள். நாம போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.